வணக்கம். மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களின் சிறப்பு திட்டங்களில் மிக முக்கியமான திட்டமான முதலமைச்சரின் மருத்துவ காப்பீடு அட்டை பதிவு செய்யும் முகாம் kovai தெற்கு மாவட்டம் பொள்ளாச்சி நகராட்சியில் கடந்த ஒரு வார காலமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த முகாமில் தங்களை இணைத்துக் கொள்ள தேவையான ஆவணங்கள் குடும்ப அட்டை, ஆதார் அட்டை, வருமான வரி சான்றிதழ் மற்றும் கலைஞர் உரிமை தொகை பெறும் ஆவணம். இந்த முகாமில் புதிய அட்டையை புதுப்பித்தல், பழைய அட்டையை புதுப்பித்தல் மற்றும் அட்டையை தவறவிட்டோருக்கான புதிய அட்டை பெறுதல் போன்ற அனைத்து சேவைகளும் செய்து தரப்படும். முகாமிற்கு தகுதியானவர்கள் கலைஞர் உரிமை தொகை பெறும் அனைத்து குடும்ப அட்டைதாரர்கள் மற்றும் விதவை பெண்கள், மாற்றுத்திறனாளிகள், மாதம் ஆயிரம் ரூபாய் ஓய்வூதிய தொகை பெறும் அனைத்து குடும்ப அட்டைதாரர்களும் தகுதியானவர்கள். மருத்துவ காப்பீடு அட்டை மூலமாக ஒவ்வொரு வருடமும் ஒவ்வொரு குடும்பமும் ஐந்து லட்சம் ரூபாய் வரை மருத்துவ சிகிச்சை பெற்றுக் கொள்ள முடியும். வருமான வரி சான்றிதழ் இல்லாதோர் அந்த முகாமிலேயே அங்கே இருக்கும் கிராம நிர்வாக அதிகாரி மூலமாகவும் வட்டாட்சியர் மூலமாகவும் வருமான வரி சான்றிதழை பெற்றுக் கொள்ளலாம். முதலமைச்சரின் ஆலோசனைப்படி நடைபெறும் இந்த முகாமில் மாண்புமிகு பாராளுமன்ற உறுப்பினர் அண்ணன் கு சண்முகசுந்தரம் அவர்களின் ஏற்பாட்டின்படியும் மரியாதைக்குரிய மாவட்ட செயலாளர் அண்ணன் தளபதி முருகேசன் அவர்களின் ஆலோசனைப்படியும் நடைபெறும் இந்த முகாமில் அனைவரும் அனைத்து பொதுமக்களும் பங்கு பெற்று மருத்துவ காப்பீடு அட்டையை பதிவு செய்து சுகாதாரமான வாழ்வை வாழ அனைவரும் கேட்டுக்கொள்கிறேன். அது மட்டுமல்லாமல் இந்த முகாமை இந்த முகாமில் பதிவு செய்பவர்கள் ஒவ்வொரு வருடமும் தமிழக அரசின் சார்பாகவே இந்த அட்டையை புதுப்பித்துக் கொள்ளும் பணியும் செய்து தரப்படும். இந்த முகாம் பொள்ளாச்சி நகராட்சியில் ஜனவரி இருபத்தி ஏழு இந்த மாதம் ஜனவரி இருபத்தி ஏழு வரை நடைபெறும். இந்த முகாம் நடைபெறும் இடங்கள் அந்தந்த வார்டு செயலாளர்கள் மூலமாகவும் கவுன்சிலர்கள் மூலமாகவும் நகரமன்ற உறுப்பினர்கள் சார்பாகவும் சிறிய துண்டறிக்கை மூலமாக அனைவரும் அனைவருக்கும் தெரிவிக்கப்படும். அதனால் அனைவரும் கலந்து கலந்து கொண்டு பயன்பெறுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.